முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் Sri Murugan Travel Agency. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.
Sri Sivanesan Swamiji என்று நமது தமிழகத்தைச் சேர்ந்தவர். இந்த பாபாவுக்கான இந்த மந்திரத்தை இந்த உலகத்திற்கு அருளியவர். அவருடைய ஒரு புண்ணிய ஒரு மகா சமாதியிலிருந்து தான் நம்ம வந்து பேசுறோம். கோயம்புத்தூரில் பிறந்த அவர் தன்னுடைய வீட்டை துறந்து அங்கிருந்து இத்தனை ஆயிரக்கணக்கான மைல் தூரம் தண்டவாளத்தின் வழியாக நடந்தே வந்து தன்னுடைய சுகதுக்கங்கள் எல்லாவற்றையும் மறந்து, அவருக்கு வந்து சாப்பாடு கிடைக்கல, ஆனா அதை பத்தி கவலைப்படல. உணவும் நீரும் இல்லாதப்ப கூட சதா சர்வ காலமும் பாபாவை நினைத்து நோக்கி தவம் செய்து கொண்டிருந்தார். இந்த இடத்துல தான் அவருடைய ஆத்மா அடங்கி இருக்கு. எப்போதும் சாயி நாமத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆன்மீகத்தில் நாம் அடியெடுத்து வைக்கும் முன்பு முக்கியமாக இரண்டு விஷயங்களை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒன்று பற்றற்ற நிலைமை, இரண்டாவது பணிவு. பணிவும் அடக்கமும். அப்படி இருந்தாதான் என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் அந்த இரண்டையும் நாம் கைவிடாமல் இருந்தால் ஆன்மீகத்தில் மிக உயர்வான நிலைமைக்கு வரலாம். அப்படிங்கிறதுக்கு நம்முடைய ஸ்ரீ சிவனேசன் சுவாமிஜியே ஒரு எடுத்துக்காட்டாக விளங்குகிறார். ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய ஜெய சாயி நமோ நமக, சத்குரு சாயி நமோ நமக. ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய ஜெய சாயி நமோ நமக, சத்குரு சாயி நமோ நமக. இந்த அற்புதமான மந்திரத்தை நமக்கு அளித்தவர் யார் தெரியுமா? ஸ்ரீ sivanesan swamiji என்று நமது தமிழகத்தைச் சேர்ந்தவர். இந்த பாபாவுக்கான இந்த மந்திரத்தை இந்த உலகத்திற்கு அருளியவர். அவருடைய ஒரு புண்ணிய ஒரு மகா சமாதியிலிருந்து தான் நம்ம வந்து பேசுறோம். இப்ப கோயம்புத்தூரில் பிறந்த அவர் தன்னுடைய வீட்டை துறந்து அங்கிருந்து இத்தனை ஆயிரக்கணக்கான மைல் தூரம் தண்டவாளத்தின் வழியாக நடந்தே வந்து தன்னுடைய சுகதுக்கங்கள் எல்லாவற்றையும் மறந்து அவர் வந்து இங்கே வந்தப்ப அவருக்கு வந்து சாப்பாடு கிடைக்கல. ஆனால் அதை பற்றி கவலைப்படலை. உணவும் நீரும் இல்லாதப்ப கூட சதா சர்வ காலமும் பாபாவை நினைத்து நோக்கி தவம் செய்து கொண்டிருந்தார். நிறைய நேரங்கள்ல சில பேர் அவர்கிட்ட வந்து காசு கொடுத்தா கூட என்ன பண்ணுவாராம், அப்பெல்லாம் அந்த டோக்கன் சிஸ்டம் இருந்தது, சாப்பாடு டோக்கன் வாங்கி எல்லாருக்கும் கொடுத்துருவாராம். யாருக்காவது காசு கொடுத்தா, யாராவது அவர்கிட்ட காசு கொடுத்தா அது அதை நான் வந்து அந்த கர்மாவை கழிக்கணும்னு சொல்லி அன்னைக்கு பாபாவுடைய அந்த கஷேத்திரத்தை சுற்றி பல முறை கால் நோக்க வலம் வருவாராம். அப்படி எவரிடமும் எதையும் எதிர்பார்க்காத ஒரு உத்தம குணமுடைய நம்முடைய ஒரு மாபெரும் தமிழகத்திலிருந்து வந்து வரக்கூடிய ஒரு மாபெரும் மகான் ஸ்ரீ சிவனேசன் சுவாமிஜியினுடைய மகா சமாதி பாபாவிற்கு அருகிலேயே இங்கே ஷிரடியில் அமைய பெற வேண்டும் என்பது அவருடைய ஒரு விருப்பம். அவருடைய விருப்பத்திற்கேற்ப அவருடைய சமாதி இங்கே ஷிரடியில் பக்கத்துல இங்கே பெம்பல்வாடிங்கிற இடத்துக்கு போகிற வழியில ரொம்ப சுத்தீவிர ஒரு அழகான நந்தவனத்துக்கு நடுவுல இந்த இடத்தில் தான் அவருடைய சமாதி ஸ்தலம் அங்கே இருக்கு. இந்த இடத்துல தான் அவருடைய ஆத்மா அடங்கி இருக்கு. எப்போதும் சாயி நாமத்தை சொல்லி கொண்டிருக்கிறது. இந்த ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய் ஜெய் சாயி நமோ நமக, சத்குரு சாயி நமோ நமக என்ற அருமந்திரத்தை இந்த உலகிற்கு அருளிய, நம்முடைய தமிழகத்திற்கு அருளிய, நம்முடைய தமிழகத்தில் பிறந்த சிவனேசன் சுவாமிஜியினுடைய மகா புண்ணிய அந்த சமாதிக்கு எல்லோரும் ஷிரடிக்கு வருபவர்கள் எல்லோருமே இங்கு வந்து இவரை தரிசித்து இவருடைய அருளை பெற்று செல்ல வேண்டும். இங்க ஒருத்தரே ஒருத்தர் வந்து பூஜை பண்ணிட்டு இருக்கார். அவரும் மௌன சுவாமியார், யாரு கூடயும் பேச மாட்டார். அவர்கிட்ட பேசுவீங்களா ஐயான்னு கேட்டேன். இல்லை, நான் பேச மாட்டேன், பூஜை மட்டும்தான் பண்ணுவேன்னார்.
ஓம் சாய்ராம். ஸ்ரீ குருபியோ நமக. IBC Bakthi சேனல், துவாரகாமாய ஆத்மஞானியர் மையம் புழுதிவாக்கம் மற்றும் முருகன் டிராவல்ஸ் இணைந்து நடத்தும் இந்த ஷிரடி புனித யாத்திரையில் இன்னைக்கு நம்ம இந்த புண்ணிய ஸ்தலத்துக்கு வந்திருக்கோம். இது யாருடைய அந்த புண்ணிய ஸ்தலம் தெரியுமா? அதை பற்றி இப்போ தெரிஞ்சுக்கிறோம் வாங்க. ஸ்ரீ sivanesan swamiji சொல்லக்கூடிய நம்முடைய நமக்கெல்லாம் பெருமை சேர்க்கக்கூடிய நம்முடைய தமிழ்நாட்டை சேர்ந்தவர் இங்கு பாபாவை தேடிக்கொண்டு பல மைல் தூரம், அது அவரை பற்றியெல்லாம் நம்ம பார்க்கலாம், நடந்து வந்து இங்கே அவருடைய சமாதி ஸ்தலமும் இருக்கு. அவருடைய சமாதி ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய துணி என்ற ஒரு அருமருந்தை தரக்கூடிய உதி உதியை தரக்கூடிய துணியும் இங்கே அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல வந்து அற்புதமான ஒரு நந்தவனம், ஒரு தோட்டம், ஒரு குருகுலம் எல்லாம் அமைக்கப்பட்டிருக்கு. இது வந்து ஷிரடிக்கு பக்கத்தில் உள்ள பிம்பல்வாடிங்கிற ஒரு சின்ன அழகிய கிராமத்துல ஷிரடியிலிருந்து சிறிது தொலைவு வரக்கூடிய அந்த இடத்துல ஒரு நாலு கிலோமீட்டர் வந்தால் இந்த ஒரு சின்ன அழகான ஒரு ஆசிரமம் அமைஞ்சிருக்கு. இந்த ஆசிரமத்தில் நம்முடைய தமிழகத்தை சேர்ந்த sivanesan swamiji அவர்களுடைய அந்த ஆத்மா அடங்கியிருக்கு. அவருடைய அந்த சமாதி ஸ்தல் இதுதான், இந்த இடம் அடங்கியிருக்கு. அதையும் நம்ம பார்க்கலாம். இப்ப அவருடைய நினைவாக இங்கு தொடர்ந்து நடத்தப்படுகின்ற இந்த துணி, இங்க துணியனுடைய அருமருந்தாக கொடுக்கப்படுகின்ற உதி, இது எல்லாமே வந்து நம்முடைய நேயர்கள் ஷிரடிக்கு வரும்பொழுது இங்க வந்து தரிசித்து அவருடைய அருளையும் பரிபூர்ணமாக பெறணும்னு கேட்டுக்கிறோம். ஆன்மீகத்தில் நாம் அடியெடுத்து வைக்கும் முன்பு முக்கியமாக இரண்டு விஷயங்களை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒன்று பற்றற்ற நிலைமை, இரண்டாவது பணிவு. பணிவும் அடக்கமும். அப்படி இருந்தாதான் என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் அந்த இரண்டையும் நாம் கைவிடாமல் இருந்தால் ஆன்மீகத்தில் மிக உயர்வான நிலைமைக்கு வரலாம். அப்படிங்கிறதுக்கு நம்முடைய ஸ்ரீ சிவனேசன் சுவாமிஜியே ஒரு எடுத்துக்காட்டாக விளங்குகிறார். நம்முடைய ஷிரடி sai baba எவ்வாறு முதன் முதலாக ஷிரடிக்கு வந்தபொழுது சிறிய பாலகனாக வந்தார். அப்படி வரும்பொழுது பல்வேறு இடையூறுகள், நிறைய பேருக்கு அது தெரிய வாய்ப்பில்லை.
பாபாங்கிற ஒரு ஒரு பெரிய ஒரு எல்லாருக்கும் அது தெரிய, அவருடைய சக்தி தெரியப்படுவதற்கு முன்பால் அறியப்படுவதற்கு முன்பாக அவர் எவ்வளவு கஷ்டங்களை அனுபவித்தார் அப்படிங்கிறது உண்மையிலேயே அது சொல்ல முடியாத கஷ்டம். அது அதாவது பல நாட்கள் பட்டினியாக இருந்திருக்கிறார், மழையில் நனைந்திருக்கிறார், வெயிலில் காய்ந்திருக்கிறார். நிறைய பேர் அவரை மந்திரவாதின்னு சொல்லி கல்லால அடிச்சிருக்காங்க. அத்தனையும் பொறுமையாக ஒரு சிறிய பாலகன் சகித்து கொண்டிருக்கிறார். அது மாதிரி அது கேள்விப்பட்ட அந்த ஸ்ரீ sivanesan swamiji அவர்களும் பல்வேறு சோதனைகளை தாங்கி எல்லாவற்றையும், பசி பசிங்கிறது மிகப்பெரிய ஒரு கொடுமை. அது அந்த கொடுமை, அந்த பசியினுடைய அந்த கொடுமையை தான் வந்து அடக்கி அப்பத்தான் வந்து ஆன்மீகத்துல உயர முடியும். அப்ப மிகவும் சொகுசாக இருந்து கொண்டு ஆன்மீக வாழ்க்கையை ஒருவர் வாழ் வாழ்ந்தால் என்று சொன்னால் அது ஆன்மீகத்திற்கே கெட்ட பேர் அது. ஆக அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை sivanesan swamiji தேர்ந்தெடுத்தார். பாபாவினுடைய இதுவும் அவருடைய குருவினுடைய ஒரு லீலை. இங்கு கோயம்புத்தூர்லேருந்து பாதசாரியாக எப்படி இருக்க வேண்டும், காலில் வந்து ஒரு காலணி கூட அணியாமல் வந்து இங்க வந்து பல நாட்கள் பட்டினியாக இருந்து இங்க வந்து சுவாமிக்கு பாபாவுக்கு சேவை செய்து இந்த ஓம் சாயி நமோ நமக என்ற மந்திரத்தை எல்லோருக்கும் அருளி இந்த இடத்தில் அவருடைய மகா சமாதி வைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு நாம் அஞ்சலி செலுத்துவோம். அதே நேரத்தில் அவருடைய அருளையும் எல்லோருக்கும் கிடைக்குமாறு இந்த ஐபிசி சேனல் தொடர்ந்து ஷிரடி யாத்திரையை நடத்துவதற்கு நாமும் கூட அவர்களோடு பயணித்து இவருடைய அனுகிரகத்தையும் ஆசீர்வாதத்தையும் பரிபூர்ணமாக பெறுவோம். குரு கடாட்சம் பரிபூர்ணம். அவர் இங்க தினம் யாகம் வளர்த்து எப்படி ஷிரடியிலிருந்து அந்த துணியிலிருந்து உதி கிடைக்கப்படுகிறதோ இங்கேயும் வந்து துணி வளர்த்து அதில் தேங்காய் மட்டைகளை போடும் பாக்கியம் இன்னைக்கு எங்களுக்கும் கிடைத்தது. அதிலிருந்து வரக்கூடிய உதியை பூசிக்கொண்டு வேறு எந்த விதமான சிந்தனையும் இல்லாமல் இங்கே ஒருத்தர் பூஜை பண்ணிட்டு இருக்கார். அப்படிப்பட்ட ஒரு புனிதமான இடம் இது. இந்த இடத்திற்கு எல்லாரும் வருகை தந்து அவருடைய அருளையும் தரிசனத்தை பெற்று அவருடைய ஸ்ரீ சிவனேசன் சுவாமிஜியினுடைய அருளையும் பெற வேண்டும் என்று நாம் எல்லோரையும் கேட்டுக்கொள்கிறோம். தொடர்ந்து ibc bakthi channel மூலமாக ஷிரடியில் இதுவரை அறியப்படாத பல ஒரு ஒரு சாதுக்களுடைய பாபாவுடன் வாழ்ந்த பலருடைய ஒரு இடங்களுக்கும் சென்று அந்த ஒரு அருளை தரிசனத்தை நாம் எல்லோருக்கும் தரவிருக்கிறோம். வாருங்கள், தொடர்ந்து பயணிப்போம். ஜெய் சாய்ராம். ஓம் சாயி நமோ நமக. ஸ்ரீ சாயி நமோ நமக. ஜெய் ஜெய் சாயி நமோ நமக. சத்குரு சாயி நமோ நமக. ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக. ஜெய் சாய்ராம். ஜெய் சாய்ராம்.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் Sri Murugan Travel Agency. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.